ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜபாஸ். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எப்படி தெருவோரம் அலைஞ்சிட்டு நடந்தேன் பார்த்துடுங்க. அடுத்து நம்ம டக்குன்னு எப்படி பாட்டி வீட்டுக்குள்ளே போனேன் பார்த்தீங்கன்னா ஒரு முறிஞ்சாங்குளம் இருக்குது. பார்த்தீங்கன்னா இதோட நன்மைகள் தான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல போகிறேன். பார்த்தீங்கன்னா இதை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஃபுல்லாகவே பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக ரெண்டு லைக்லாம் அடிச்சு விடுங்கப்பா. ஒரு லைக் போட்டால் தான் என்ன என்ன பார்த்து பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ செடின்னு பாருங்க. புல்லு வெட்டாமல் வச்சிருக்கு பாட்டி வீட்டில். சரி என்ன செய்யாது பிறகு சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா வாங்க, உங்களுக்கு முறிஞ்சாங்குளம் காமிங்க. இருங்க, இதான் முடிஞ்சவங்கள அடிபட்டாலாம் போட்டீங்கன்னு புண்ணுங்கெல்லாம் அப்படியே ஆறிடும். காலெல்லாம் வெட்டு காயம், அந்த கத்தி கித்திலாம் குத்திட்டுன்னு எங்கெல்லாம் கையில் திடீர்னு ஏதாவது காய்கறி வெட்டோம்னு நறுங்கி வெட்டிடும் பார்த்துடுங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் அரைச்சி ஒருக்கா கட்டினா போதும். அப்படியே இந்த கையில் உள்ள இதெல்லாம் ரெண்டு நாள் மூணு நாளில் ஆறிடும், வலிக்காது. வாங்க, உங்களுக்கு இன்னும் நிறைய இருக்கு. வாங்க கேமராமேன், வாங்க கேமராமேன். பார்த்தீங்கன்னா இதான் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இந்த இருக்குங்க, இந்த கொலை தான். எவ்வளோ இருக்கு பாருங்களா, எவ்வளோ செடி இருக்குன்ட்டு. ஏன்னா இதுக்கெல்லாம் நல்லதுக்கு யூஸ் பண்ணுங்க, சும்மா போட்டு வேறு எதுக்கும் யூஸ் பண்ணிடாதீங்க, வேறு எதுக்கும் ஆகாது. சின்ன செடி தான். பார்த்தீங்கன்னா வீட்டில் இன்னைக்கு என் ஃப்ரெண்டு கீழே விழுந்துட்டான் பார்த்துடுங்க. அவன் காலில் லைட்டாக அடிபட்டுருக்கு. இந்த இடத்துல கரெக்டாக இருந்தா இருக்கலாம். அந்த இடத்துல அடி கறி வெட்ட போயிருக்கான், கத்தி வெட்டிட்டுங்க. என்ன கதைன்னு தெரில. இன்னைக்கு கொண்டு போயிட்டு அவன் காலில் தான் வச்சு ஊற்ற அப்புறம் பார்த்தீங்கன்னா இது எப்படி அரைக்கணும்னு சொல்கிறேன். எப்படி செய்யணும்னா அந்த இருக்கலாம், ஒன்றுமே செய்ய வேண்டாம். இதை மிக்சி ஜாரெல்லாம் போட்டு நீங்கள் அரைக்கவே வேண்டாண்ணே. நிறைய பேர் மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க, இந்த அம்மிகள்லாம் போட்டு உருட்டுலாம் ஏன் இல்லை வேண்டாண்ணே, அதெல்லாம் பண்ணாதீங்க. நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்க. இந்த இருக்கலாம் அந்த கொலை நீங்கள் கழுவலாம் வேண்டாம், மண்ணுங்கெல்லாம் காலில் ஒட்டாதானே. இந்த இருக்கலாம், இது எல்லாத்தையும் கொண்டு போயிடுவேன். கீழே போடுறேன்னு சொல்லிட்டு தப்பாக நினச்சிட்டேன். நீனே பறிச்சு நீனே கீழே போட்டுக்கிட எடா பைத்தியார பிள்ளைன்றாதியே, ஒன்றும் கிடையாது. இந்த இருக்கலாம், எப்படி பண்ணுங்க, நான் சொல்லி தராமே பண்ணுங்கண்ணே. ம் இந்த இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா என் கையை பாருங்க, இப்படி பண்ணணும். நல்லா இது பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒன்றுமே பண்ண வேண்டாம். இப்படி பண்ணுங்கள், இப்படி நல்லா வட்டு அரைச்சி எங்கேயா புண்ணுன்னு இருந்துன்னா எங்கேயா இப்படி ஊற்றுனா எங்கெல்லாம் பேரும். பார்த்தீங்கன்னா என் காலில் ஒரு புண்ணு இருந்தால் நேற்று கீ அன்னைக்கு ஒரு வாரம் முன்னாடி கீழே விழுந்துட்டேன். டடக்குன்னு இந்த சைக்கிளில் போயிட்டு இருந்தேன் ஸ்கூலுக்கு. ஒரு தடவை வைத்தியார போய் காலையே ஏற்றிட்டான். வந்து இப்படி அரைச்சி உள்ளே ஊற்றியாச்சு, அவ்வளோதான் பேரும், அவ்வளோதான். இது எல்லாமே பேரும். பார்த்தீங்கன்னா இந்த இதையும் சேர்த்து வச்சு கெட்டிருங்க. பார்த்தீங்கன்னா கயிறு ஒன்றும் இல்லை பார்த்துடுங்க. இல்லைன்னா அதையும் சேர்த்து வச்சு கெட்டியிருப்பேன். அதான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காலில் அடிபட்டுனா இதை கெட்டுங்க. வேறு எதாவது நீங்கள் போயிட்டு மெடிக்கலுக்கு போயிட்டு நான் மெடிக்கலில் தான் போய் மாத்திரைலாம் வாங்கி போட வேண்டியதுலாம் இருக்காது. ஏன்னா யாருமே மாத்திரை மாத்திரைலாம் போட்டு அவ்வளோவா சாப்பிடாதீங்க, உடம்ப கெடுத்துக்கிடாதீங்க. தயவு செய்து இதெல்லாம் வாங்கி கெட்டுங்க. இதெல்லாம் இயற்கையாக கிடைக்கிற மூலிகை மாதிரி தான். அதுக்குன்னு இது கீரை கீரைன்னு நினச்சி குழம்பு கிழம்பு வச்சு கூட்டுக்கிட்டுலாம் சாப்பிட்றாதீங்க, நான் வச்சிடாதீங்க. பார்த்தீங்கன்னா இது அடிபட்டதுக்கு மட்டும் தான் இது யூஸ் ஆகும், மற்ற எதுக்குமே பலன் இல்லை. வேணா வேறு ஏதாவது வீடியோவில் பாருங்கள் எதுக்கு ஆகும்ன்ட்டு. பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதுதான் அடிபட்டதுக்கு. காலில் இந்த சில இதில் முட்டில் கிட்டில் புண்ணுன்னு இருந்தால் பார்த்தீங்கன்னா ரொம்ப வலிச்சுனே போடுங்க, எந்த இதுனாலும் பேரும். பார்த்தீங்கன்னா காலில் முள் இருந்தாலும் வச்சு கட்டினா ரெண்டே நாளில் அப்படியே முள்ளுலாம் அப்படியே மேலே வந்துடும். பார்த்தீங்கன்னா இப்படியே பண்ணுங்கண்ணே, வேறு எதுவுமே பண்ணாதீங்க, தயவு செய்து எதுவுமே பண்ணாதீங்க. பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் லைட்டாக லைக் கீக்லாம் பண்ணி விடுங்க. நான் முதல்ல வீட்டுக்கு எடுத்துடுறேன். அடுத்த நீங்கள் என்ன சொல்லுவீங்க, கீழே பறித்து போட்டு போயிட்டான் பைத்தியார போய் அப்படிம்பியே. பார்த்து பண்ணுங்கண்ணே.
சரி ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிச்சு விடுவோம். பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோ என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைட்டாக பார்த்து பண்ணுங்கண்ணா. டாடா பாய்.